தொடர்ந்து பல பதிவுகளில் நம்ம சித்த மருத்துவம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய மருந்து வகைகளை பற்றியும் நம்ம முக்கியமாக இந்த சிறுநீரகம் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணுங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும்னா, ஃபஸ்ட்டு உணவு முறை ரொம்ப முக்கியம். அடுத்ததாக உங்களுடைய லைஃப் ஸ்டைல். அடு நெக்ஸ்ட்டு தான் நம்ம வந்து மெடிசன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகலாம். இது ஃபாலோ பண்ணவே முடியல டாக்டர், அவுட் சைட் ஃபுட் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு நான் மெடிசனே எடுத்துக்கல, இங்கே ட்ராவலில் இருந்துட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த கிரியேட்டின் லெவல் ஒரு லெவலில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணாததுனால அது வந்து டபுள் டைம் உங்களுக்கு இதுக்காக நீங்கள் பிளட் ப்ரெஷருக்கு எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் கட்டாயமாக எடுத்துகிட்டு அது கூடயே சித்தா மெடிசன்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ மூக்கிரட்டை கீரை நிறைய பேர் சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க, அது எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி எடுத்துக்கணுன்றதும் நீங்கள் மருத்துவரை ஆலோசனை செஞ்சுக்கோங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. தொடர்ந்து பல பதிவுகளில் நம்ம சித்த மருத்துவம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய மருந்து வகைகளை பற்றியும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு நம்ம ஹோம் ரெமெடி சொல்லி அதை யூஸ் பண்ணி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய கொடுக்குறீங்க. ஸோ டேரெக்டாக வந்து பார்க்கும்போது மேம் இதெல்லாம் நல்ல ரிசல்ட் எனக்கு இருந்தது, இதெல்லாம் நான் ட்ரை பண்ணேன், ஸோ நீங்கள் வீடியோஸில் சொன்ன ப்ரிப்ரேஷன் மெடிசன் நான் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல ரிசல்ட் இருந்தது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இந்த சிறுநீரகம் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணுங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும்னா, ஃபஸ்ட்டு உணவு முறை ரொம்ப முக்கியம். அடுத்ததாக உங்களுடைய லைஃப் ஸ்டைல். அடு நெக்ஸ்ட்டு தான் நம்ம வந்து மெடிசன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போக முடியும். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு ரொம்ப நாளாக பிளட் ப்ரெஷர் இருந்து அதற்கான ஒரு பாதிப்பாக தான் சிறுநீரக பிரச்சனை அப்படின்றது ஏற்படுது. உங்களுக்கு ஏற்கனவே சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். நம்ம யங் ஏஜ்லேயே நம்ம பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்னென்னா, ஸோ நம்ம ரொம்ப நாளாக எனக்கு வந்து பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா அதை கண்டுக்காமல் விட்டுறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உங்கள் ரிப்போர்ட் பேஸ் பண்ணி டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நெக்ஸ்ட்டு லெவலுக்கு உங்களை எப்படி நம்ம மீட்டு எடுக்கலாம், ஸோ அதுக்கான வழிமுறைகள் தான் டாக்டர் சொல்லுவாங்க. நான் இது பண்ண மாட்டேன், இந்த டயட் என்னால் சாப்பிட முடியாது, இந்த மருந்து எனக்கு வேணாம், இந்த ட்ரீட்மெண்ட் என்னால் எடுக்க முடியாது, இந்த ப்ரொசீஜர்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா ஸோ நீங்கள் தான் உங்கள் ஹெல்த்தை வந்து லூஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதனால் ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே டாக்டர் சொல்கிறாங்கன்னா அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எய்தர் அது டயட்டாக இருந்தாலும் ஓகே, ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் ஓகே, அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான். ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, நிறைய மெடிசன்ஸ் நம்ம கொடுக்குறோம், எவ்வளோ டைம் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், இதை விட்டுறாதீங்க, அந்த மெடிசன்ஸும் சாப்பிட்ணும்.
இது எல்லாம் எவ்வளோ தான் சொன்னாலும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல, அதை அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு டயட் ஃபாலோ பண்ணல, நான் இங்கே போயிட்டேன், ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன், என்னால் இது ஃபாலோ பண்ணவே முடியல டாக்டர், அவுட் சைட் ஃபுட் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு நான் மெடிசனே எடுத்துக்கல, இங்கே ட்ராவலில் இருந்துட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த கிரியேட்டின் லெவல் ஒரு லெவலில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணாததுனால அது வந்து டபுள் டைம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடுது. திரும்பவும் மெடிசன் கொடுத்து அதை ரிவர்ஸ் பண்ண பண்ணுறதுக்கும் இன்னும் கால ரொம்ப காலம் எடுத்துக்கும் இல்லையா? அதனால் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு கிட்னியில் மைல்டாக ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா இம்மிடியட்டாக அதற்கான பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வகையான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, மருத்துவர்கள் சொல்கிறத முழுமையாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த சிறுநீரக பிரச்சனையிலேருந்து நீங்கள் முழுவதுமாகவே வெளிவர முடியும். ஸோ சித்த மருத்துவ முறைப்படி இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டு உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக இருக்கணும். டவுட்டோடையே நிறைய பேர் கேட்பீங்க, டாக்டர் எனக்கு வந்து இது சரியாகுமா, இதனால் எனக்கு சைடு எஃபெக்ட் வந்துருமா, இது எவ்வளோ நாளில் சரியாகும்? இது நாட்கணக்கெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாதுங்க. ஒரு கிரியேட்டின் லெவல் ஒரு எயிட் நைன் டுவெல் அந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக அதற்கு ஏற்ற கால அவகாசம் தேவைப்படும். அதற்கான உணவு முறைகள் நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். சரிங்க, எதற்காக இந்த லோ புரோட்டீன் டயட் நம்ம சொல்கிறோன்னா, ஒரு சிலருக்கு புரோட்டீன் லீக்கேஜ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ பாடியில் கிட்னியோட ஃபங்க்ஷன் நார்மலாக இல்லாததுனால புரோட்டீன் லீக்கேஜ் வந்து உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் எக்ஸஸாக வந்து புரோட்டீன் டயட் எடுக்கும்பொழுது, ஸோ தவறுதலாக நீங்கள் வந்து நான்வெஜ் நிறைய சாப்பிட்டுட்டீங்க, இல்லை ரெகுலராக சாப்பிட்றீங்க, ஆயில் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டு நிறைய சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு அதிகமான புரோட்டீன் லீக்கேஜ் இருக்கும். அப்போ உடலுக்கு எனக்கு புரோட்டீனே தேவையில்லையா, புரோட்டீன் இல்லைன்னா இன்னும் எனக்கு வந்து வீக் ஆகிடுமே, கரெக்ட். அதற்கு தான் ஒவ்வொரு மருத்துவரும் உங்களுக்கு சொல்வாங்க, உங்கள் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோ ப்ரோட்டீன் சாப்பிடுங்க, இதுதான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. நார்மலாக இருக்கிற ஒரு பர்சன் வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய உடல் எடைக்கு இப்போ எழுபது கிலோ இருக்காங்கன்னா குறைந்தபட்சம் ஐம்பது கிராம் ப்ரோட்டீனாவது ஒரு நாளைக்கு தேவைப்படுங்க. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருந்ததுன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரோட்டீன் டயட்டு, ப்ரோட்டீன் சார்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கக்கூடியவங்க பொதுவாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் நான்வெஜ், அசைவ உணவு கண்டிப்பாக தவிர்க்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். Salt diet, so low sodium diet, உப்பு வந்து பாதியாக நீங்கள் குறைச்சி சாப்பிட்டுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் நான் என்னங்க சாப்பிடலான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. முதல்ல நீங்கள் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா வாழை. ஸோ வாழை தவிர்த்துக்கோங்க. ஸோ அதிகமாக சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கா, ஸோ எலுமிச்சை இருக்கா, ஆரஞ்சு இருக்குது, கருப்பு திராட்சைகள் இருக்குது. ஸோ இதையெல்லாமே நீங்கள் தவிர்த்துக்கணும். ஸோ ரெகுலராக இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய க கழிவுகள் உங்களுக்கு கரெக்டாக வெளியேறும். சிறுநீரகம், அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு சிறுநீரகத்தை வந்து ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கிட்னிஸில் செக்ரேட் ஆகக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து நார்மலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு என்ன ஆகும்னா உடலில், அதாவது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸும் நமக்கு ரெகுலேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பிளட் ப்ரெஷருங்க. நிறைய பேருக்கு எனக்கு பிபி குறையவே இல்லைங்க, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது ஏன் அதனால் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கிட்னியோட ஃபங்க்ஷன் இன்னும் நமக்கு நார்மலாக வரல அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்காக நீங்கள் பிளட் ப்ரெஷருக்கு எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் கட்டாயமாக எடுத்துகிட்டு அது கூடயே சித்தா மெடிசன்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ மூக்கிரட்டை கீரை நிறைய பேர் சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க, அது எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி எடுத்துக்கணுன்றதும் நீங்கள் மருத்துவரை ஆலோசனை செஞ்சுக்கோங்க. ஸோ மூக்கிரட்டை எடுத்துக்கலாம். பூனை மீசை ரொம்ப சிறந்தது. இதில் பேசிக்காக நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடியதுன்னா நீர்முள்ளி குடிநீர், யானை நெரிஞ்சல் குடிநீர், இந்த ரெண்டு மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸில் நீர் சத்து இருக்கிற காய்கறிகள், இதில் முக்கியமாக பார்த்தோம்னா வெள்ளை பூசணி நீங்கள் வந்து வேக வைத்தோ இல்லை சூப் மாதிரியோ தாராளமாக குடிக்கலாம். சுரக்காய் சூப் ரொம்ப முக்கியம். வாழைத்தண்டு, ஸோ வாழைத்தண்டுலாம் நம்ம சூப் மாதிரி நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணீரில் கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்து குடிக்கலாம். மில்லட்ஸுங்க, சிறுதானியங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு குதிரைவாலி, திணை, இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து நீங்கள் கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் உங்கள் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் அதிகம் இல்லாமல் ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸாக நீங்கள் செலக்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இதுலேயுமே வந்து பார்லி கஞ்சும் நம்ம சொல்லுவோம். ஸோ பார்லி நல்லா வேக வச்சு அதில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ காலையில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு அந்த பார்லி அரிசியோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிறதுக்கு இது எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சிறுநீரகம் அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான ஆர்கன் இல்லையா? ஸோ நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு நம்ம வந்து டயாலிசிஸ்லாம் போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சில சிம்டம்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதை வந்து டெஸ்ட் பார்த்துட்டு அதற்கேற்ற சிகிச்சைகளை எடுத்துக்கோங்க. கூடிய விரைவில் நம் உங்களுக்கு பூர்ணமான ஒரு குணம் கிடைக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.